ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேஷன் அரிசியில் ரெண்டே ரெண்டு பொருள் சேர்த்தா இந்த மாதிரியாக ஒரு பஞ்சு போல் உங்களுக்கு இட்லி ரொம்ப சாஃப்டாக கிடைக்குங்க. நான் உங்களுக்காக ஒரே ஒரு தட்டு தான் ஊற்றி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரியான நீங்கள் பஞ்சு போல் இட்லி வேணும்னா நான் சொல்கிற மெத்தடை எண்டு வரைக்கும் பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome back to homemaker Kuttima vlogs. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 2 டம்ளர், அதாவது 2 ஆளாக்களவு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரேஷன் அரிசி, ரேஷன் கடையில் வாங்கினா பச்சை அரிசி 2 ஆளாக்கு. நான் வந்து எல்லாமே ஆளாக்கில் தான் போடுவேன். நீங்கள் எந்த இதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் 2, இப்போ கப்புனா 2, டம்ளர்னா 2, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரேஷன் புழுங்கல் அரிசி 2 ஆளாக்கு எடுத்துக்கிறேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 6 கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா வந்து தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வந்து இப்போ நம்ம அடுத்தது உளுந்து வந்து எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. 6 ஆளாக்குக்கு நான் வந்து ஒரு ஆளாக்கு உளுந்து, அதாவது 1 கப் அளவுக்கு உளுந்து, ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து. ஸோ இதை ரெண்டுமே நான் போட்டுக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்போ உங்களுக்கு தோசை வந்து நல்லா கலராக நல்லா ப்ரௌனாக வரும், உங்களுக்கு மொறு மொறுன்னு உங்களுக்கு வரும் இதில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2 பொருள் சொன்னல, அது வந்து முக்கியமான ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கிற அவல். இந்த அவல் வந்து பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். 6 ஆளாக்குக்கு 2 கைப்பிடி அளவுக்கு வந்து போதுமானது. ஸோ நான் இது ரெண்டுமே எடுத்துக்கிறேன். கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பொருள் சொன்னல, அது வந்து வெள்ளை ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வெள்ளை கலர் தான் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்குங்க. அந்த ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அதுவும் 2 கைப்பிடி அளவுக்கு. ரேஷன் அரிசியில் ஸ்மெல் வரும், அதனால 6லேருந்து 7 தடவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து 6லேருந்து 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டுங்களா கிரைண்டரில் நான் உளுந்து சேர்க்க போகிறேன். உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐஸ் கட்டி ஐஸ் தண்ணி எதுவுமே நான் மிக்ஸ் பண்ண போகிறதில்ல, அப்படியே தான் நான் அரைக்க போகிறேன். என்ன ஒன்றே ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்தோடனே ஊற்றக்கூடாது. தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சோ இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நீங்கள் அரைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உளுந்து நல்லா பந்து போல் வரும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நான் அரைச்சிருக்கேன். எப்படி எடுக்கும்போது எவ்வளோ பந்து போல் வருது பார்த்தீங்கன்னா, இது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் அரைக்கிறது. அடுத்தது வந்து நம்ம வந்து அரிசி ஊற வச்சிருக்கோம்ல, அதை வந்து நம்ம கிரைண்டரில் சேர்க்க போகிறோம். அதுவும் நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். அது அரிசி நம்ம வந்து அரைக்கிற பக்குவம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாவு மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. மணல் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டு நான் சொன்னது எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இட்லி சாஃப்டாக வரும். இப்போ நல்லா அரைஞ்சிடுச்சு பாருங்கள். கையில் எடுத்து பார்க்கும்போது நம்ம தொட்டு பார்க்கும்போது ஒரு மாதிரி மணல் மணலாக இருக்கும். ஸோ இது வந்து கரெக்டான பக்குவம். இது கூடவே நான் உளுந்தை சேர்க்க போகிறேன். அப்போ வந்து நம்ம வந்து கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டுமே நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் கிரைண்டரில். ஒரே ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா போதும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் இதை வலிச்சு வச்சிடுறேன் நான். பாருங்கள், நல்லா பக்குவம் நல்லா ரெண்டுமே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் அரைச்ச டைம் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமு. ஸோ மறுநாள் மார்னிங்க்கு நான் இட்லி வேணும் பசங்களுக்குன்றதுக்காக நைட்டே நான் கரைச்சி வச்சுக்கிறேன். இதில் எந்த விதமான சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல. வெறும் உப்பு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா அடித்து விட்டுக்கணும். நல்லா அடித்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறுநாள் காலை எடுக்கும்போது மாவு வந்து பொங்கி வரும். அதனால் நான் கரைச்சிக்கிட்டு இன்னொரு பாத்திரம் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு இது வந்து போதுமான அளவான மாவாக இருந்துச்சு, நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க.
பாருங்கள், நல்லா தட்டு போட்டு மூடிட்டு காலையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி மாவு வந்து நல்லா உப்பி வந்திருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு உங்களுக்கு உப்பி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா மாவு. அதே மாதிரி வந்து மாவு இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நல்லா அடித்து விட்டுக்கோங்க மாவை. அப்புறம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து தட்டு கடாயோ நம்ம எது எடுத்து வைக்க போகிறோமோ அதில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுடுங்க. அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் நீங்கள் இந்த தட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது பார்த்தீங்கன்னா. இந்த அளவுக்கு ஆவி வரும்போது நம்ம இட்லி தட்டை எடுத்து வச்சோன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து இட்லி சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. வேகும் போதே பாருங்கள் நல்லா நம்மளுக்கு இட்லி வந்து சப்பையாக வராமல் நல்லா உப்பெல்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா. இது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் நான் சொன்ன அளவு. பாருங்கள், எடுக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் தட்டில் எண்ணெய் தடவி எனக்கு வந்து 4 இட்லி போதுன்றதுனால நான் ஒரே ஒரு தட்டு உங்களுக்கு ஊற்றி காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதே இதில் தான் நம்ம அவல் சேர்க்கறதுனால தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரும். சாதம் சேர்க்கலாம், பட் என்னென்னா வெயில் டைமில் நீங்கள் சாதம் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப புளிச்சிடும் சீக்கிரமாக. பாருங்கள், நான் இந்த இட்லிக்கு வந்து கொஞ்சம் போல் சட்னி எடுத்திருக்கேன், வெங்காய சட்னி எடுத்திருக்கேன். இந்த மாதிரியான வீடியோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.